பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இயேசுவின் பாதத்தில் வந்திருக்கிற நம்மை தேவன் தம்முடைய வசனத்தை அனுப்பி உங்களை சுகமாக்குகிறார். நூத்தி ஏழாவது சங்கீதம் இருபதாவது வசனத்தை பாருங்கள். அவர் தமது வசனத்தை அனுப்பி அவர்களை குணமாக்கி அவர்களை அழிவுக்கு தப்புவிக்கிறார். இன்றைக்கு உங்களுடைய சரீர ஆரோக்கியம் எந்த விதத்தில் பாதிக்கப்பட்டு வியாதியில, பலவீனத்தில், வலியின் மத்தியில் இருந்தாலும் இன்றைக்கே இப்பொழுதே நீங்கள் சுகமடைய போகிறீர்கள். இன்னும் ஒரு சில நிமிடங்களில் இந்த வார்த்தைகளை சொல்லி உங்களுக்காக ஜெபித்த மாத்திரத்தில் நீங்கள் அற்புத சுகத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ள போகிறீர்கள். அதை உறுதியாக விசுவாசிங்க. ஏன்னு சொன்னாக்கா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய சரீர ஆரோக்கியத்தின் மேலே ரொம்ப அக்கறையுடையவராக இருக்கிறார். அவர் கல்வாரி சிலுவையில் நம்முடைய வியாதிகள், பலவீனங்கள், நோய்கள் எல்லாவற்றையும் தம்முடைய சரீரத்தில் அவர் சுமந்து தீர்த்து விட்டார். ஆகினால நான் பலவீனமாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, வியாதியை நான் சுமந்து கொண்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அது எல்லாவற்றையும் இயேசு கிறிஸ்து சுமந்து தீர்த்து விட்டார். இன்றைக்கு அவருடைய சுகமளிக்கிற வல்லமை அவருடைய வசனத்தின் மூலியமாக உங்களுடைய சரீரத்தில் இப்பொழுதே பாய்ந்து வருகிறது. அந்த சுகமாக்குகிற வார்த்தையை தேவன் தம்முடைய ஊழியக்காரர்கள் மூலியமாக பேசி உங்களுடைய சரீரத்தில் அற்புத சுகத்தை உண்டு பண்ணுகிறார். அல்லது உங்களுடைய இருதயத்தில் நீங்கள் விசுவாசித்து நீங்கள் உங்கள் வாயினால் பேசினாலும் கூட உங்களுடைய சரீர வியாதிகள் நீங்கி நீங்கள் சுகமாகுவீர்கள். அல்லது உங்களுடைய வேதத்தில் நீங்கள் வாசித்து கொண்டிருக்கும் பொழுது தேவனுடைய வார்த்தையில் இருக்கக்கூடிய அந்த வல்லமை உங்களுடைய சரீரத்தில் பாய்ந்து வந்து நீங்கள் அற்புத விதமாக நீங்கள் சுகத்தை பெற்றுக்கொள்வீர்கள். யோவான் ஐந்தாவது அதிகாரத்தில் பெதஸ்தா என்ற குளத்தை சுற்றிலும் அநேக வியாதிக்காரர்கள் படுத்து கொண்டிருக்கிறாங்க. அந்த குளத்தை எப்பொழுதாவது வானதூதன் வந்து கலக்குவான். அவன் கலக்கும் பொழுது யார் போய் முதலாவது அதில் இறங்குகிறார்களோ, எப்பேற்பட்ட வியாதிஸ்தர்களாக இருந்தாலும் அவங்க சுகமாகி விடுவார்கள். ரெண்டாவது மூன்றாவது இறங்குகிறவர்களுக்கு கிடையாது. அப்படியாக அந்த குளத்தண்டையில் முப்பத்தெட்டு வருஷமாக படுத்து கொண்டிருந்த ஒரு மனுஷனை தேடி அந்த வார்த்தையான தேவன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவனை சந்திக்கும்படிக்காக போனார். ஆண்டவர் அவனை பார்த்து கேட்கிறார், நீ சுகமாக விரும்புகிறாயா என்று சொல்லி சொன்ன பொழுது அவன், ஆண்டவரே, நான் அந்த குளம் கலக்கப்படும் பொழுது என்னை யாருமே கொண்டு போய் விடுகிறதற்கு ஆள் இல்லை, நானே போகிறதுக்கு முன்னாடி வேற யாராவது போயிட்டு முதல்ல அதில் போய் இறங்கி அவங்க சுகமாகி விடுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய இயலாமையை ஆண்டவரிடத்துல சொல்லுகிறான். ஆனால் ஆண்டவர் அவனை உற்று பார்த்து சொல்கிறார், நீ எழுந்திரு, உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நட என்பதாக. அந்த வார்த்தை வந்த மாத்திரத்தில் அந்த மனுஷன் சந்தேகப்பட்டு கேள்வி கேட்டு கொண்டிருக்கவில்லை. பாருங்க, என்ன ஆண்டவரே, நான் முப்பத்தெட்டு வருஷமாக படுத்து கொண்டிருக்கிறேன், நான் எப்படி எழுந்திருக்க முடியும், என்னால் எப்படி நடக்க முடியும், நீங்கள் சொல்கிற ஒரே வார்த்தையினால் எப்படி சுகமாக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் சந்தேகப்பட்டு கேள்வி கேட்டு கொண்டிருக்காம அந்த வார்த்தை சொன்னபடியே அவன் செயல்பட்டான். அவன் உடனடியாக எழுந்தான், தன்னுடைய படுக்கையை எடுத்துக்கொண்டு அவன் நடந்தான். தேவன் தம்முடைய வசனத்தை அனுப்பி அவர் குணமாக்குகிறார். அவர் அந்த வசனத்தை அனுப்பும் பொழுது அந்த வசனத்தில் அவர் என்ன சொல்லுகிறாரோ அதை செய்வதற்கு தேவையான வல்லமையை அந்த வசனமே சுமந்து கொண்டு வருகிறது. இப்போ அந்த மனுஷன் எழுந்திருக்கிறதற்கும் படுக்கையை எடுத்துக்கொண்டு நடக்கிறதற்கும் தேவையான வல்லமை அந்த வார்த்தையிலேயே இருந்தது. அந்த வார்த்தையை பெற்றுக்கொண்டு அதற்கு கீழ்ப்படிந்து அந்த வார்த்தை சொல்லுகிறபடி நாம் செயல்பட்டாலே அந்த வல்லமை நமக்குள்ளார செயல்படும். அற்புத சுகத்தை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். அந்த வார்த்தையை தான் தேவன் நமக்கு வசனமாக வேத புஸ்தகத்தில் நமக்கு எழுதி கொடுத்து விட்டார். ஒன்று பேதுரு ரெண்டு இருபத்தி நான்கு வசனம் சொல்லுகிறது, நம்ம பாவத்துக்கு செத்து நீதிக்கு பிழைக்கும்படிக்காக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்முடைய பாவங்களை தம்முடைய சரீரத்தில் சிலுவையில் சுமந்து தீர்த்து விட்டார். ஆகையினால அவருடைய தழும்புகளாலே நீங்கள் சுகமானீர்கள் என்று சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்கிறது. நீங்கள் சுகமாவீர்கள் என்று சொல்லிட்டு எதிர்காலத்தில் ஏதோ ஒரு நாளை குறித்து சொல்லாமல் இந்த வசனம் உங்களை நோக்கி வந்த மாத்திரத்தில் நீங்கள் சுகமானீர்கள் என்பதாக அது சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகையினால் இந்த வார்த்தையை தான் இன்றைக்கு உங்களை நோக்கி தேவன் அனுப்புகிறார். இந்த வசனத்தை நான் பெற்றுக்கொண்ட மாத்திரத்தில் நான் இருதயத்தில் விசுவாசிக்கிறேன், இயேசு கிறிஸ்துடைய தழும்புகளாலே சுகமானேன்னு சொல்லிட்டு நான் அறிக்கை செய்கிறேன். அதுதான் நீங்கள் அந்த வார்த்தையின்படி செய்கிறது என்பதாக நான் இருதயத்தில் விசுவாசித்து இயேசுவின் தழும்புகளாலே நான் சுகமானேன்னு சொல்லிட்டு நான் அறிக்கை செய்கிறேன். அதை தொடர்ந்து ஆண்டவருக்கு நான் நன்றி சொல்கிறேன், ஆண்டவரை துதிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவினுடைய வியாதிகளை சுமந்து தீர்த்து விட்டார், என்னை சுகமாக்கி விட்டீர், அதற்காக நான் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். ஆண்டவரே, நான் இன்றைக்கு சுகமானதற்காக நான் உம்மை துதிக்கிறேன் என்று சொல்லிட்டு அவரை துதிக்கின்ற பொழுது அப்படியாகத்தான் நீங்கள் அந்த சுகத்தை பெற்றுக்கொள்கிறீர்கள். நாளைக்கு மறுபடியும் அந்த வலி இருக்கிறது, அந்த அறிகுறி இருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்லும்பொழுது நீங்கள் அறிக்கை செய்த அந்த நம்பிக்கையில் அசைவில்லாமல் நீங்கள் இருக்கணும். உங்களுடைய நிலைப்பாட்டில் நீங்கள் உறுதியாக இருக்கணும். இல்லை, வசனத்தை தேவன் எனக்கு அனுப்பிவிட்டார், அவருடைய தழும்புகளால் நான் மெய்யாகவே நான் சுகமாகி விட்டேன், இந்த அறிகுறிகளை நான் நம்ப மாட்டேன், தேவனுடைய வார்த்தையை நம்புகிறேன்னு சொல்லிட்டு மறுபடியும் மறுபடியும் நீங்கள் அறிக்கை செய்து அதற்காக தேவனுக்கு நன்றி சொல்லி அவரை துதிக்கிறதுல நம்ம வந்து கவனமாக இருக்கணும். உங்களுடைய சரீரம் உங்களுடைய விசுவாசத்தின் அறிக்கையின்படியே அது கீழ்ப்படிந்து அந்த சுகம் உங்களுடைய சரீரத்திலையும் அது காணப்படும்படிக்காக செய்துவிடும். ஆனால் முதலாவது உங்களுடைய இருதயத்தில் நீங்கள் விசுவாசித்து ஆவியில் அந்த சுகத்தை, அந்த அற்புதத்தை, அந்த ஆரோக்கியத்தை நீங்கள் சுதந்திரித்து கொள்ள வேண்டும். அப்படியே இன்றைக்கு தேவன் அந்த வசனத்தை உங்களை நோக்கி அனுப்புகிறார். ஜெபித்த மாத்திரத்தில் நீங்கள் அந்த சுகத்தை பெற்றுக்கொண்டீர்கள். ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் அன்பு பரலோக பிதாவே, உம்முடைய வசனத்தை அனுப்பி நீர் எங்களை குணமாக்கி எங்களை அழிவுக்கு தப்பிவிக்கிற எங்கள் தேவன் இயேசு கிறிஸ்துடைய தழும்புகளாலே நாங்கள் சுகமானோம் என்று சொல்லிட்டு இன்றைக்கு நீர் அனுப்புகிற இந்த வார்த்தைக்காக நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இன்றைக்கு எங்களோடு இணைந்து ஜெபிக்கிற உம்முடைய பிள்ளைகள் எந்த பலவீனங்கள், எந்த வியாதிகள், எந்த வலியின் மத்தியில் இருந்தாலும் இப்பொழுதே உம்முடைய வசனத்திலிருந்து தேவனுடைய வல்லமை பாய்ந்து செல்லுவதாக, இயேசு கிறிஸ்துடைய தழும்புகளாலே சுகம் உண்டாகட்டும் என்று சொல்லி நாங்கள் பேசுகிறோம்.
கர்த்தாவே, நீர் சுகப்படுத்தி விட்டதற்காக நன்றி. அதற்காக நாங்கள் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இயேசு கிறிஸ்து மெய்யாகவே எங்களுடைய வியாதிகளை சுமந்து தீர்த்து விட்டார். இன்றைக்கு எங்களை அவர் சுகப்படுத்தி விட்டதற்காக நான் கர்த்தரை துதிக்கிறேன், மகிமைப்படுத்துகிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் பிதாவே, ஆமேன். பிரியமானவர்களே, மெய்யாகவே நீங்கள் சுகத்தை பெற்றுக்கொண்டீர்கள். அதை அறிக்கை செய்யுங்க, கர்த்தருக்கு நன்றி சொல்லுங்க, தேவனை துதியுங்க. உங்களுடைய சரீரமும் உங்களுடைய அறிக்கையின்படியே அது கீழ்ப்படுகிறதை காண்பீர்கள். ஆமேன்.